இது நாள் வரைக்கும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில ஏற்ற விஷயங்கள் என்பது எதுவுமே நடக்கலைங்க. விரோதிகள், துரோகிகளை மட்டுமே வாழ்க்கையில அதிகப்படியாக பார்த்த ஒரு நபர்னா அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான். மிதுன் ராசினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி இவர்களுக்கும் சரி ஏதாவது ஒரு நோயினுடைய தாக்கம் என்பது அதிகமா இருக்கும். இப்போ ஒரு நோய் இவங்களை வந்து தாக்குது அப்படின்ற போது அடுத்த சில தினங்கள்ல அது சரியாகுது, அடுத்த சில வாரங்கள் அது சரியாகுதுன்னா மறுபடியும் இவர்களுடைய வாழ்க்கையில நோயினாலுடைய பாதிப்புங்கிறது அதிகரிக்கும். இந்த நிமிஷம் வரைக்கும் நோயினுடைய பாதிப்புனால ரொம்பவே செல்வத்தாலான கஷ்டங்கள்ல சிக்கியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, இந்த மிதுன் ராசிக்காரர்கள் நோயினால பாதிக்கப்படுறாங்க. சரின்னு கஷ்டப்பட்டு செல்வத்தை சேர்த்து வச்சு டாக்டரை பார்த்து இல்ல எப்படிப்பட்ட விஷயங்கள் முறைகளை பார்த்து இவங்க சரியான ஒரு மருத்துவங்களை எடுத்துக்கிறாங்க. ஆனாலும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நோயினுடைய தாக்கம் என்பது வேற ஏதாவது ஒரு முறைகளில வந்து மறுபடியும் அதிகப்படியான துன்பத்துக்குள்ள உள்ள கொண்டு போய் வைக்குது. இப்ப வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நோய் வருது, மறுபடியும் ஒரு நோயினால கஷ்டப்பட்டு ரொம்பவே சிரமப்படக்கூடிய ஒரு நபராக இருக்காங்க அப்படின்னா அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட கஷ்டங்கள் மட்டுமே தாங்க இருக்கு. இதுல இருந்து இவர்களால வெளியவும் வர முடியல. இந்த கஷ்டத்துல இருந்து வெளிவருவதற்கான முயற்சிகள் பண்ணாலும் எந்த ஒரு விதத்திலையும் இவர்களுக்கான அந்த மாற்றங்கள் என்பது கிடைப்பதே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கிக்கிட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் திணறக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இது ஒரு பக்கம் இருக்கும்போது மற்றொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகிகளுடைய எண்ணிக்கைங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கு. இவர்கள் தொழிலாக இருக்கட்டும், இல்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, இல்ல நண்பர்களாக இருக்காங்க அப்படின்ற போது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாத்தையுமே வெளிப்படையா பேசுவாங்க. மனசுக்குள்ள எதையும் பெருசா வச்சுக்காம எந்த ஒரு விஷயத்தையும் மறைச்சு மத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இவங்க நிறையவே பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னை நிமிஷம் வரைக்குமே இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இப்படி மத்தவங்களுக்கு செஞ்ச விஷயங்களை அவர்கள் ஒருபோதும் மற்றவை யாரும் நினைத்து பார்த்தது கூட கிடையாது. இவர்கள் மற்றவருடைய சந்தோஷத்துக்காக எத்தனையோ விஷயங்கள் இழந்திருக்காங்க. வாழ்க்கையில இதெல்லாம் இழந்திருக்காங்க அப்படின்னா அது யாருக்கிட்ட இருக்குதோ இல்லையோங்க, இந்த மிதுன் ராசிக்காரர்களால இழந்த செல்வம் என்பது அந்த அளவுக்கு அதிகம். இவர்களுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வாழ்க்கையில சந்திச்சிருக்காங்க. ஆனா எந்த ஒரு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்க முடியல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க போகிறார்கள். முக்கியமா வருகின்ற காலங்களில் இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த மாற்றங்கள், எந்த அளவுக்கு மாற்றங்கள் என்று அமையப்போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, மிதுன ராசிக்கார நேயர்களே, இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையினுடைய முதல் மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்கு? இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது இந்த நாளுக்கு நான் சொல்றேன், இப்ப வரைக்கும் ஒரு வேலை கிடைக்கல அப்படின்றதுக்காக பல நாட்கள் தேடி அலையக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. அதாவது சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையில வேலை கிடைக்கும், ஆனா அது வந்து நிரந்தரமான ஒரு வேலையா இல்லாம போயிடும். கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க. ஒரு வேலை அப்படின்னாலே இங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நிரந்தரமா இருக்கணும். இப்போ நம்ம வேலைக்கு போறோம்னா ஒரு 40 வயசு 50 வயசு வரைக்கும் அது நமக்கு எப்பவுமே வேலைக்கு போற மாதிரி இருக்கணும், சம்பளம் மாசம் மாசம் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அந்த வேலை பிடிக்கலனாலும் வேற வழி இல்லையே அப்படின்றதுக்காகவும் நமக்கான தேவையான செல்வங்களை பெற்றுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில செல்வன்றது ரொம்ப முக்கியமா இருக்குது. இப்போ இந்த நிலைமையில நம்ம வேலைக்கு போகாம விட்டுட்டோம்னா நம்ம குடும்பத்துடைய அடுத்த வேலை சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நமக்கு வேற வழி இல்லைன்றதுக்காக இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய முதலாளிக்கு உண்மையா இருந்து அவங்களுடைய ஓனர்களுக்கு எந்த ஒரு விதத்திலையும் நஷ்டம் ஏற்பட்டக்கூடாதுன்றதுக்காக எல்லா விதத்திலையும் முடிஞ்ச அளவுக்கு உண்மையா இருந்து மற்றவர்களுடைய தேவைகளை இவர்கள் பூர்த்தி செய்து கொடுத்தார்கள். ஆனா இவர்கள் என்னதான் இந்த அளவுக்கு உண்மையா இருந்து மற்றவர்களுடைய தேவைகளுக்காகவும் மற்றவர்களுடைய சந்தோஷத்துக்காகவும் பல விஷயங்கள் செய்து கொடுத்திருந்தாலும் மற்றவருடைய பார்வைகளிலிருந்து பார்க்கும் பொழுது இவர்களுக்காக மற்றவர்கள் எதுவுமே செஞ்சது கிடையாதுங்க. அதாவது இவர் மற்றவருக்கு எல்லாமே செஞ்சிருக்காங்க, அது எல்லாமே உண்மைன்னு தான் சொல்லணும். ஆனா இவங்களுக்காக யாரும் ஒரு ரூபாயை கூட இழக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லோருமே எப்படி இருக்காங்க அப்படின்னா தன்னுடைய தேவைகள் என்ன, தனக்கு என்ன தேவைப்படுதுன்ற ஒரு எண்ணத்திலேயே இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் நிறைய நபர்களை ஏமாத்தி இருக்காங்க. முக்கியமா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பல நேரங்கள்ல ஏமாந்துருக்காங்க. யாரெல்லாம் நமக்கு வேலை செய்யும் போது நமக்கு துணையா இருப்பாங்களோ, யாரெல்லாம் நமக்கு பிரச்சனை வரும்போது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு உறுதுணையா இருந்து எல்லாத்தையுமே சரி செய்ய முயற்சி பண்ணாங்க நினைச்சாங்களோ அவர்கள் எல்லோருமே வெறும் துரோகிகளாக மட்டுமே இருந்திருக்கார்கள் என்பதை இப்போதுதாங்க இவர்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இதனால் வரைக்கும் எத்தனையோ நபர்களை நம்பி வாழ்க்கையில ஏமாந்தது மட்டுமே தான் மிச்சம். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய பிரச்சனைகள் இல்லை இருக்கக்கூடியதுல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நீங்கி நல்லது என்பது நடக்க ஆரம்பிக்கும். எவ்வளவோ விஷயத்தை நினைச்சு நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட கஷ்டமும் இருக்க போறது கிடையாது, பிரச்சனைகளும் இருக்க போறது கிடையாது, துன்பங்களும் இருக்க போறது கிடையாது. வேலை செய்யக்கூடிய இடங்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதற்கேற்ற விஷயங்கள் என்பது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கை நடக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்த்து வாழ்க்கையினுடைய அந்த உச்ச வரம்பை மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரங்கள் என்பது அமையும். இது வேலையை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடியது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பல நாட்கள் இல்ல மாசமா கூட வச்சுக்கலாங்க. இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு லாபம் கிடைச்சிரும், இன்னும் சில தினங்கள் போகும்போது நம்மளுடைய கடன் பிரச்சனை எல்லாம் முழுவதுமாக தீர்ந்துரும், இனி செல்வ கஷ்டமே இருக்காதுன்னு இவர்கள் என்னதான் கணக்கு போட்டு வச்சிருந்தாலும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் என்ன ஆசை போட்டு அந்த கணக்கு போட்டு வச்சிருக்காங்களோ அந்த ஒரு விஷயம் மட்டும் இது நாள் வரைக்கும் நடந்ததே கிடையாதுங்க. இவர்கள் எதற்காக இந்த அளவுக்கு மனசை போட்டு கஷ்டப்பட்டு ஒத்திக்கிட்டு இருக்கணும், அது எல்லாத்தையுமே சரி செஞ்சலாம் நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது உயர ஆரம்பித்து இது நாள் வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும்னு துன்பத்தையே தாங்க வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இனியாவது பிரச்சனைகள் இல்லாம வாழலாம்னு நினைச்சாலும் இவருடைய வாழ்க்கையில அந்த மாற்றத்திற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்காம இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான மாற்றங்களும் தீர்வுகளும் கிடைக்க போகுது. முக்கியமா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துல தினமும் ஏதாவது ஒரு சில விஷயங்களை வச்சு பிரச்சனை சண்டை பிரச்சனை சண்டை அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாது. என்னடா நம்முடைய வாழ்க்கை இப்படியே போயிடுமா, இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில குடும்பத்தாலான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, இதுல இருந்து நமக்கான விடிவு காலம் என்பது இருக்காதான்னு எத்தனையோ நாட்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, எத்தனையோ நாட்கள் இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னைய நிமிஷம் வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்பது தீர்ந்தபடியா இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து இதனால் வரைக்கும் தேவையில்லாம வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாதது போல் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க ஆரம்பிப்பீர்கள். எந்த இடத்துல உங்களுடைய வீட்டுல அதிகப்படியான குடும்ப பிரச்சனை இருந்துச்சோ அதே இடத்துல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். முடிந்த அளவுக்கு நீங்க மனசாராகவும் முழுமையான மனசுடனும் இருக்க பாருங்க. நிச்சயமா சொல்றேன், இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் நீங்கள் நீங்கி எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தள்ளி போகி நல்ல சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதற்கு சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்த மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பத்தார்களுடைய சொல் பேச்சு கொஞ்சம் கேட்பது, அவர்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்றதையாச்சும் காது கொடுத்து கேட்பதுன்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் யாராலோ பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் வந்தாலும் அவர்களிடம் இருந்து வரக்கூடிய அந்த தேவையில்லாத விஷயங்கள் இருந்தான தீர்வுகள் என்பதும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க மற்றவர்களை நம்ப ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற போதும், மற்றவருடைய நம்பிக்கையில நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தொடங்குறீங்கன்ற போதும் நிச்சயம் பலவிதமான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் யாரையோ நம்பி நீங்கள் ஏமாற வேண்டிய அவசியம் என்பது இல்லை. நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து நல்லதையும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முழுவதுமான மாற்றங்களை நீங்கள் சந்திப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்கும். இது குடும்பத்துக்குள்ள மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல மாற்றத்தை சந்திக்கும் போது. செல்வத்தாலான பெரும் கஷ்டத்தினால இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எத்தனையோ நாட்கள் செல்வத்தால கஷ்டத்துல இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி ரொம்பவே வேதனைப்பட்டு இருக்கீங்க. ஆனா என்றாவது ஒரு நாள் இந்த செல்வ பிரச்சனை தீந்துரும்ன்றதுக்காக நீங்க அந்த கடவுளை வேண்டாத நாள் கிடையாது.
என்னதான் நீங்க அந்த கடவுளை அத்தனை கஷ்டப்பட்டு வேண்டி இருந்தாலும் அவர்களுடைய அந்த ஆசீர்வாதம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காம மறுபடியும் மறுபடியும் செல்வத்தினுடைய அந்த கஷ்டங்களிலும் துயரங்களிலும் என்ன செய்வதுனே தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து உங்களுக்கான தீர்வுகள் கிடைத்து மாற்றங்களை வாழ்க்கையில சந்திக்க ஆரம்பிப்பீர்கள். இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பத்தை கொடுக்காது. மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்க. இனி யாருக்காகவும் எதற்காகவும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முழுமையான மனசுடனும் இருக்க பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் சந்திப்பீங்க. முழுமையான மனசோடு நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும்.